பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 91, பக்கவாதத்தில் Finger strengthening exercise. So இந்த ஃபிங்கர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு பாலை எடுத்து வச்சுட்டு, இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா விரல் ஓரளவுக்கு விரியறதுக்கு இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்கணும்னா இந்த ஃபிங்கர்ஸில் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கணும். ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை இந்த ஸ்ட்ரென்த் ஆகலைன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாலை எடுத்து வச்சுட்டு இந்த பாலை நல்லா முன்ன பின்ன அசைக்க சொல்லியாச்சு. இந்த பாலை நல்லா 5 விரலையும் நல்லா விரிச்சு வச்சுட்டு நல்லா இங்கே நல்லா இப்படி அழுத்தணும். இப்படி அழுத்தினோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா ஃப்ளெக்ஸர் டெண்டன்ஸ் எல்லாமே நல்லா வேலை செய்யும். இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழுத்த முடியுமோ அவ்வளோ நல்லா அழுத்தலாம். ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழுத்தணும். அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த கட்டவிரல் இப்படி போகும், ஒரு சிலருக்கு மடிகிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா இதை இழுத்து விட்டுட்டு இந்த இதை நேராக இந்த விரல் நல்லா நேராக வச்சு இப்படி நல்லா அழுத்தி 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 விடணும். அழுத்தி விடும்போது இது எல்லாமே நேராக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது இது வந்து நியூட்ரல் பொசிஷன்லையும் இருக்கும். நல்லா அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் கை ஓரளவுக்கு ரெடியான மாதிரி அர்த்தம். ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த எக்ஸசைஸில் பார்ப்போம். Thank you.